பிரியாணியோட ஃபிளேவர் வந்து வீடு கிராஸ் பண்ணி போனாவே இந்த வீட்டுல பிரியாணி சமைக்கிறாங்க அப்படின்னு முடிவுக்கு வந்துருவாங்க. ஆஹா, சூடான பிரியாணி, சில்லுன்னு தயிர் பச்சடிங்க. ஒரு அரை கிலோ மட்டனை வச்சு அரை கிலோ சீரக சம்பாவை போட்டு குக்கர்ல உங்க வீட்லயே ரொம்ப ஈஸியா எப்படி மட்டன் பிரியாணி செய்யலாங்கிறத பாக்கலாங்க. நிறைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சண்டே அதுவுமா ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வந்து வச்சுக்கிட்டு நம்ம அதை இப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் செஞ்சு அது கடைசியில் எப்படியும் வராம சொதப்பி குழஞ்சு கிழஞ்சு போயிடும். அப்ப அந்த சண்டேவே ரொம்ப ஸ்பாயில் ஆயிடுங்க. ஆனா இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா ரொம்ப ஒரு எப்படி சொல்ற எஃபர்ட்லெஸ்ஸாவே இந்த பிரியாணி நீங்க அட்டகாசமா செய்ய முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் டிகே உடன் இந்த சண்டே மட்டன் பிரியாணியை பார்த்துருவோம். நான் ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேங்க. இது வந்து நான் போன்லெஸ் பீஸா எடுத்திருக்கேன். நீங்க மட்டனும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் எங்கிட்ட வந்து பீப் பிரியாணி கேட்டுட்டு இருக்கீங்க. பீஃப் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நான் ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன், தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இப்போ நம்ம குக் பண்ண போறதுக்கு முன்னாடி அரிசியை அளந்து ஊற வச்சுக்கலாங்க. அரிசி நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது சீரக சம்பா டபுள் டீர் பிராண்ட் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நம்ம ஊற வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் அளந்துக்கலாம். இப்போ ஹாஃப் கேஜி அரிசி எடுத்திருக்கோம் இல்லையா, அது ஒரு டம்ளர்ல அளந்துக்கலாம். எப்பயும் நான் சொல்றதாங்க, கீழேயும் மேலேயும் ஈவனா இருக்கணுங்க டம்ளரு. இந்த டம்ளர் வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் ஈவனா இருக்கணும். அது ஃபுல்லா ரைஸை கொட்டிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லா இருந்துச்சு. அரை கிலோ நான் எடுத்திருக்கேன். இதுக்கு 1க்கு அரை, 1.5 பங்கு தண்ணி எடுத்துக்கலாம். மட்டனை எப்போ நம்ம வந்து குக்கர்ல போடுறோம் பாருங்க, அந்த டைம்ல ஊற வச்சுக்கலாங்க. உடனே ஊற வைக்க வேணாம், அளந்து மட்டும் வச்சுங்க. இதுக்கு 1க்கு 1.5. இப்போ என்ன பண்றது, தண்ணி மட்டும் அளந்து நான் சூடு பண்றதுக்கு போட்டுடுறேங்க. 1க்கு 1. இப்போ ஒரு டம்ளர் அரிசி இருந்துச்சு, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். அப்புறம் அந்த ஒரு டம்ளருக்கு பாதி அளவு தண்ணி அதையும் இப்போ நான் ஊற்றிடுறேங்க. அவ்வளோதான். இதை நம்ம சூடு பண்ண கொடுத்துட்டு மசாலா வதக்கிட்டே இருந்தால் தண்ணி சூடாயிடும். இதில் ஊற்றி கறியை கொட்டி ஒரு 4-5 விசில் விட்டுடலாம். ஓகேங்களா? பாருங்க, அடுப்பை பற்ற வச்சிடலாங்க. ஒரு அரை கிலோ மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு நம்ம வந்து ஒரு 7 லிட்டர் குக்கர் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி எடுங்க, அப்போதான் நல்லா இருக்கும். 150 கிராம் கடலை எண்ணெயை நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஆட் பண்ணிடலாங்க. எப்பவுமே கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இந்த அரை கிலோ பிரியாணி பண்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 150 எண்ணெயாச்சும் இருந்தால் தான் இஞ்சி பூண்டை வதக்க முடியுங்க. அதனால தான் நான் 150 ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணி நல்லா இருக்கும், நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பட்டை ஒரு 4 துண்டு, 5 ஏலக்காய், 5 கிராம்பு போட்டிருக்கேன். இது ஒரு அரை கிலோ பிரியாணி கரெக்டா இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் இருக்குங்க. ஓகேங்களா? பட்டை, கிராம்பு, ஏலக்காவை ஆட் பண்ணிடுறேங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் பூண்டு போட்டு வதக்குவேன், அதுக்கப்புறம் தான் இஞ்சி போட்டு வதக்குவேன். இது ஒரு அரை கிலோ பிரியாணி தாங்கிறதுனால 75 கிராம் தோல் உரிச்ச பூண்டும் 50 கிராம் தோல் உரிச்ச இஞ்சியும் இது ரெண்டுத்தையுமே நான் ஒன்னா ஆட் பண்ணி மிக்சி ஜார்ல அரைச்சிட்டேன். ரொம்ப கம்மியா இருந்தா மிக்சி ஜார்ல ஓட மாட்டேங்குது. அதனால நான் என்ன பண்ணிருக்கேன்னா இதை அரைச்சிருக்கேன். உங்களால முடிஞ்சா பூண்டு தனியா இஞ்சி தனியா போட்டு வதக்குங்க. ஒன்னா போட்டு வதக்குனாலும் தப்பு இல்லை. ரேஷியோ மட்டும் ஞாபகம் வச்சு. இஞ்சி பூண்டுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது, வாசம் சூப்பரா வர ஆரம்பிச்சிருச்சு.
எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பொரியுது தெரியுதா? இந்த அளவுக்கு பொரியணும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி மல்லி புதினாவை போட்டுக்கலாங்க. என்ன பண்ணோம், 150 வெங்காயம், 150 பெரிய வெங்காயமும் 150 கிராம் தக்காளியும் ஆட் பண்ணணும். ரெண்டும் ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா பார்த்தீங்கன்னா 5 கிராம் மல்லி, 5 கிராம் புதினா. நான் பாருங்க ரெண்டுமே சேர்த்து இவ்வளவுதான், இவ்வளவுதான் போடுறேன். அவ்வளோ போட்டால் போதும், இல்லைன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால தான் வீட்டில் செய்யும் போதே இவ்வளோ இவ்வளோ மல்லி புதினா இருக்கு அப்படின்னா போடக்கூடாது. போட்டால் என்ன ஆகும்னா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கிற அந்த கலர் ஃபினிஷிங் கிடைக்காது. இப்போ இது வந்து ஒரு கிரேவி பதத்துக்கு மாறணும். வெங்காயம் தக்காளி மல்லி புதினா போட்டோம், இது ஒரு கிரேவி பதத்துக்கு மாறணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்குங்க. பாத்தீங்களா, நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வருது பாருங்க, லைட் பிங்க் கலர்ல வரும்போது இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சக்தி தனி மிளகாத்தூளை இப்போ நான் போடுறேன். 5 கிராமுங்க, 5 கிராம் போட்டிருக்கேன். ஒரு கிலோக்கு 10 கிராம் போடுவோம், இதுக்கு நம்ம 5 கிராம் போடுறோம். நிறைய பேர் பச்சை மிளகா நீங்க போடுறது இல்லைன்னு கேட்குறீங்க. தேவையில்லைங்க இந்த ரெசிபிக்கு. உங்களுக்கு ஆசையா இருந்தால் ஒரே ஒரு மிளகா போட்டுங்க, நல்லா இருக்கும். பட் வந்து இந்த காரம் போதும் அப்படிங்கிறதுனால நான் போடல. நல்ல திக்கான க்ரீம் கர்டாக இருக்கணும். அதுக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராகவே இருக்கட்டும், நல்ல கட்டியாக இருக்கட்டும். 50 ml நான் ஆட் பண்ணுறேன். வீட்டில் உர ஊற்றின தயிராக இருந்தால் கூட ஓகே தான். நான் இது வந்து ஆரோக்கியம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் உர ஊற்றி வச்ச தயிர் ஊற்றுனீங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும், அதனால ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா, நல்ல ஸ்மூத்தான ஒரு கிரேவியாக மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மட்டனை ஆட் பண்ணலாங்க. போனோட ஆட் பண்ணலாம், போன்லெஸ்ஸாக ஆட் பண்ணலாம். ஓகேங்களா, எப்படி வேணாலும் ஆட் பண்ணலாம். மட்டன் ஆட் பண்ணலாம், பீஃபாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்க, எந்த தவறும் இல்லை. சூப்பராக இருக்கும் பிரியாணி. நல்லா இப்போ கறி ஆட் பண்ணிட்டேன். இப்போ சால்ட்டு, கல்லுப்பு பார்த்தீங்கன்னா 20 கிராமுங்க. நம்ம தம் பிரியாணியாக பண்ண போகிறோம், விசில் விட போகிறோம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், 20 கிராம் ஆட் பண்ணுறேன். கொதி வருதுங்களா? கொதி வந்தோடனே அந்த சுடு தண்ணியை கொண்டு வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அளந்து வச்ச தண்ணியை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம்ல, அப்போ தண்ணி அளந்து வச்ச பாருங்க, 1க்கு 1.5. அந்த சுடு தண்ணியை இப்போ ஆட் பண்ணிடுறேன். இப்போ விசில் விட போகிறோங்க. ஒரு 5 விசில் விடலாம். நல்ல மட்டனாக இருந்தால் ஒரு 5 விசில் போதும். கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சுன்னா 7 விசில் வரைக்கும் கூட விடலாங்க, எந்த தவறும் இல்லை. கறி எப்படி செலக்ட் பண்ணால் கொஞ்சம் இலசா இருந்தால் நல்லது. அது இலசா முத்தலாம் நமக்கு தெரியாது இல்லையா, அதனால வாங்குறவங்ககிட்டே கேட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் வேகணும்னா சொல்லுப்பா, நான் குக்கரில் போட்டுக்கிறேன்னு. அழகாக நீங்கள் குக்கரில் போட்டு விசில் விட்டுறலாம். குக்கரில் மாட்டிட்டோம், போட்டு விசிலுக்கு விட்டாச்சு. ஒரு 5 விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போதான் நான் என்ன பண்ண போறேன், அரிசியை ஊற வைக்க போறேங்க. இது மாதிரி ஒரு முறை அலசி விட்டுட்டு 2 தண்ணி அலசிடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஊற விட்டோம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் ரொம்ப போட்டு.
விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு 5 விசில் வரட்டுங்க. இப்போ 5 விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இந்த ப்ரெஷர் வந்து தானாக அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. உடனே பிடிங்கிட்டு ஓப்பன் பண்ணால் கறி வேகாது. ஸோ இந்த ப்ரெஷர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு, இதுக்குள்ளே உங்களுக்கு மற்ற மற்ற வேலை இருக்கும்ல, சிக்கன் 65 அது இதுன்னு செய்வீங்க சண்டே, அதெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே ப்ரெஷர் வந்துடும். ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. வீடியோவாக எடுக்கிறதுனால தான் லேட் ஆகுது. உங்களுக்கு வீட்டில் இவ்வளோ நேரம் ஆகாது. பாருங்க எப்படி ஆயில் விட்டுருச்சு பாருங்க. இந்த மாதிரி மட்டன் வந்து வெந்துருச்சாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 90% வெந்துருச்சுங்க. இப்போயே சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். பாருங்க நல்லா வெந்துருச்சு. அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம குக்கரில் மட்டனை போடும்போது என்ன பண்ணோம், அரிசியை ஊற வச்சோம். இப்போ ப்ரெஷர்லாம் வந்துருச்சு, பற்ற வச்சுட்டோம். இப்போ வடிச்சிடலாம். சுத்தமாக ஒரு ட்ராப் தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. அதனால் இப்போ வடிச்சிடலாம்.
ஒரு ட்ராப் கூட தண்ணி இல்லாமல் எடுங்க. அப்போ தான் சீரக சம்பா அரிசி குழையாமல் வரும்.
இப்போ அரிசியை தண்ணி வடிச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் நான் ஒரே ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுறேங்க. பெரிய பழமாக இருந்தால் அரை லெமன் போடுங்க போதும். சின்ன பழமாக இருந்தால் ஒரு லெமன் வரைக்கும் ஆட் பண்ணலாங்க. விதை இல்லாமல் லெமனை மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா அரிசியை இப்போ ஆட் பண்ணிடலாங்க. சுத்தமாக தண்ணிலாம் மடிச்சிட்டேன். அரிசியை இப்போ ஆட் பண்ணி சரிங்களா, மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு கொதி 2 கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உப்பு செக் பண்ணிடணுங்க. இப்போ செக் பண்ணும்போது எப்படி இருக்கணும்னா உப்பு, காரம், புளிப்பு இது வந்து நறுக்குன்னு இருக்கணும். இன்னொரு கொதி வந்த உடனே நம்ம இன்னொரு முறையும் செக் பண்ணிவிடுவோம். கம்மியாக இருந்தால் கம்பல்சரி நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. ஜென்ரலாக 20 கிராம் உப்பு கரெக்டாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு எனக்குன்னா ஒரே ஒரு பாயிண்ட் குறையிற மாதிரி தெரியுது. ஸோ ஒரு பிஞ்ச் மட்டும் நான் உப்பு ஆட் பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள் கொதி வந்துருச்சு. எல்லா பக்கம் ஈவனாக கொதி வர மாதிரி பார்த்துங்க. எல்லா பக்கம் ஈவனாக கொதி வந்த உடனே வெயிட்டை மாட்டி விட்டுடலாங்க. வெயிட்டை மாட்டி விட்டோம், ப்ரெஷர் வருது. 2 விசில் விடலாம். அதிகபட்சம் 2 விசில் விடலாம், குறைந்தபட்சம் ஒரு விசில் விட்டால் கூட போதும். நான் இதில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விடுறேன். அல்லது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ணலாம், மூடியை கழட்டிட்டு ஒரு தட்டு போட்டு இது மேலேயே கொட்டாங்குச்சியை போட்டு கொளுத்தியும் விடலாம். அப்படியும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்க, உங்கள் வீட்டு குக்கரில் ஒரு விசில்லே சாதம் வெந்துரும்னா நீங்கள் ஒரு விசில் விட்டால் போதும். நாங்கள் இது கொஞ்சம் பெரிய குக்கர்னால நான் 2 விசில் விடுறேன். அதனால ஒன்றும் தப்பு இல்லை, அடியெல்லாம் பிடிச்சிடாது. 2 விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் வர வரையும் வெயிட் பண்ணிட்டு பிரியாணியை மிக்ஸ் பண்ணலாங்க. அடுத்த விசிலும் வரப்போகிறது. இதோட நம்ம அடுப்பை அணைச்சிடலாங்க. ஓகே, இப்போ அடுப்பையே அணைச்சிடுறேங்க. இப்போ இந்த ப்ரெஷர் வந்து தானாக வரணும், நம்ம அவசரப்பட்டு பிடுங்கக்கூடாது. இதை வந்து ஒரு பெரிய சட்டிக்கு மாற்றி அப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி பிளேட் அடிக்கலாங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்க, ஃபுல்லாக ப்ரெஷர் வந்துருச்சு. நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், திறந்தா மேலே கொஞ்சமாக கிரேவி மாதிரி தான் இருக்கும். இதை அடுத்த சட்டிக்கு மாற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறச்ச நல்லா வந்துடும். கிட்ட வாங்க கட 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 சொன்னனுங்களா? இந்த மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இதை அப்படியே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றணுங்க. நான் இப்போ மாற்றி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. மாற்றின பின்னாடி அதுவே சரியாக வந்துடும். அப்படியே அள்ளி போட்டுருங்க. நான் அழகாக உங்களுக்கு அடித்து காட்டுறேன் பிளேட்டு. ஏன்னா குக்கரில் பண்ணால் இப்படி தான் வரும். அதனால வந்து குழஞ்சிருச்சுன்னா அர்த்தம் இல்லை. நீங்கள் எப்படியும் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. அழகாக மட்டன் பீஸ் ஃபுல்லாக வச்சு பிளேட் இந்த மாதிரி எடுங்க. நம்ம 2 விசில் விட்டும் கரெக்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டு குக்கரில் ஒரு விசில்லே வந்துடும்னா நீங்கள் ஒரு விசில் கூட எடுத்துக்கலாங்க. ஆஹா, சூடான பிரியாணி, சில்லுன்னு தயிர் பச்சடிங்க. அப்படியே பீஸ்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, ஜூஸியாக இருக்குது. ஆஹா, கறி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கறியோட வச்சுக்கிறேங்க. எச்சி ஊறுது. ரொம்ப எம்மியாக இருக்குங்க. இந்த காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் டாப் நாச்சாக இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிகே.